ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கஷ்டங்கள் நீங்கள் மகாலட்சுமி தீபம் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு தெய்வ வழிபாடு வந்து செய்வதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, அந்த தெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் அந்த வழிபாடு வந்து நிறைவான வழிபாடாக இருக்கும். அதனால் தான் தீபத்திற்கு என்று ஒரு மாதம் ஏற்பட்டது. மேலும் வந்து இந்த சீ தீப சுடரொளியில வந்து அனைத்து தெய்வங்களும் வந்து வீற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தீபத்திற்கு பெயர் போன கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து நினைத்து எந்த முறையில் வந்து தீபம் ஏற்றினால் வந்து மன கஷ்டம் பண கஷ்டம் தீரும் என்று தான் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி தாயாருக்கு வந்து உரிய கிழமை என்று நாம் எல்லாருக்குமே தெரியும். பலரும் வந்து தங்களுடைய இல்லத்தில் வந்து சுக்கிர கோரையில் மகாலட்சுமி தாயாருக்கு வந்து சிறப்பான வழிபாடுகளை வந்து மேற்கொள்வார்கள். அதையும் தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயத்திற்கு வந்து சென்று அங்கே வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அந்த தீபத்தை வந்து எப்படி ஏற்றுவது அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் நாங்கள் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அன்று காலையிலேயோ மாலையிலேயோ அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாம். காலையில் ஏற்றுபவர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் ஆறு மணியிலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து நீங்கள் ஏற்றினீங்கன்னு சொன்னால் நல்லா. அப்படி இல்லை மாலையில் தான் நாங்கள் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் ஆறு மணியிலேருந்து நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் ஏற்றலாம். இதற்கு அருகில் வந்து இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் ஆலயத்திற்கு வந்து செல்லுங்கள். மகாலட்சுமி ஆலயம் அருகில் இல்லைன்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்கன்னா சொரூபமாக வந்து நீங்கள் இருக்கக்கூடிய எந்த அம்பாளின் ஆலயத்துக்கு வேண்டுமானாலும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். கோவிலில் வந்து எந்த இடத்துல நாம் தீபம் ஏற்ற போகிறோமோ அந்த இடத்துல வந்து சிறிது தண்ணீரை வந்து தெளித்துட்டு ஒரு மஞ்சள் தூளை வந்து போட்டு நன்றாக வந்து பூசிட்டு பிறகு உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு கோலத்தை வந்து பச்சரிசி மாவினால் வந்து நீங்கள் போடுங்கள். அதற்கு மேலே வந்து ஒரு வாழை இலையை வந்து விரித்திட்டு நீங்கள் அந்த வாழை இலையில வந்து மேலும் மஞ்சளை வந்து தூவிக்கொண்டு அடுத்ததாக வந்து நமக்கு வந்து ஒன்பது நெல்லிக்காய் வேணும். இதுக்கு இந்த நெல்லிக்காயை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சதைப்பகுதியை மட்டும் எடுத்துட்டு அதற்கு நடுவே வந்து சிறிது மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு பூத்திரி போட்டு ஒன்பது நெல்லிக்காய் தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபத்திற்கு வந்து முன்பாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், ஊதுபத்தி, சாம்பிராணி, தேங்காய் போன்றவற்றை நீங்கள் வைத்துட்டு மகாலட்சுமி தாயாரிடம் உங்களுடைய எந்த கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சு நினைச்சு வழிபடுறீங்களோ அந்த கஷ்டத்தை கூறி வந்து நீங்கள் தீரணும், அந்த கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த முறையில் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒன்பது வாரங்கள் நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா மகாலட்சுமியின் அருளால் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தவிடுபொடி ஆகிவிடும். ஒன்பது வாரங்கள் வந்து தொடர்ச்சியாக நெல்லிக்கனி தீபம் ஏற்றுங்கள். ஒன்பது வாரங்களுக்கும் வந்து நெல்லிக்கனி தீபம் ஏற்ற இயலாது என்று நினைச்சீங்கன்னா ஒன்பது மாவிளக்கு வைத்து ஏற்றலாம். நெல்லிக்கனி தீபத்திற்கு பதிலாக வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். கடைசி வாரம் தங்களால் வந்து இயன்ற ஏதாவது ஒரு பிரசாதத்தை வந்து நீங்கள் செய்து நெய்வேத்தியமாக வைத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு வந்து நீங்கள் கொடுங்கள். தீபத்திற்கு பெயர் போன கார்த்திகை மாதத்தில் மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை அன்று வந்து நீங்கள் இந்த முறையில் மகாலட்சுமி தாயாரின் ஆலயத்தில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்ற தகவலை நான் கூறிக்கொண்டேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.